எப்பயுமே அப்படியே இறங்கிருக்காரு.
இல்ல இல்ல, இப்பதான் இப்பதான் ஒரு அரை மணி நேரமா சாமியை இப்பதான் பாத்துருக்காங்க.
இப்பதானா சாமி?
ஐயோ நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்க கூட தெரியாது, தெரியாதுல்ல, சாமி தான் பாத்துருக்காங்க முதல்ல.
ஆ. ஓஹோ. ஆ.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது, இந்த விளக்கு தான்.
ஆ. ஆ.
அதுவா அமருது.
ஆ.
சாமி என்ன அமர்ந்துருச்சு, தூண்டி விட நினைச்சு பாத்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
அப்பா அப்பா அப்ப என்ன இருக்கிறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பாக்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும்.
ஆ.
சிவ சிவ
ஓம் நம சிவாய. ஐயா, இவ்வளோ கவலைகளை கொண்டு வந்துட்டு உங்ககிட்ட நிறுத்தி ஆக்குங்க ஐயா.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா
மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்க பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
ம், அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?
கண்டிப்பா இருக்காரு. ஓம் நம சிவாயா.
அம்மா கூப்பிடாது. ஆ போதும்ட்டாங்க.